என்னால் முடியலடா, என்னை போட்டு சாவ அடிக்கிறானுங்க, முடியலடா. இத்தனை நாளாக நான் தாண்டா உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ அந்த தொல்லை எனக்கே கொடுக்குறீங்களாடா. என் உடம்புல ஒரு சொட்டு வேர்வை வந்தாலே என்னால் தாங்க முடியாது, இப்போ குடம் குடமா ரத்தம் போகுதேடா, முடியலடா.
இப்ப இவன் சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு போனானா இல்லை அழுதுகிட்டே பேசிட்டு போனானா? இந்த டவுட் உங்களுக்கு இருந்துச்சு இல்ல? எனக்கும் அதே டவுட் இருந்துச்சு. நானும் போய் கேட்டேன், என்ன மாதிரியான பெர்ஃபார்மன்ஸு, கன்ஃபியூஷன்ல இருக்காங்க அவங்க, நீனே சொல்லிருன்ட்டு. நான் அழுதுகிட்டு தான் சொன்னேன். அந்த அழுதுகிட்டு சொன்ன இந்த ஆளை யாருன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியுதா? வேற யாரும் இல்லை, அவரு ஹார்பிக் நாயகன். சி, அது டாய்லெட்டு கழுவுறதோ, ஹாட்ரிக் நாயகன் சாட்சாத் அவரே தான். என்னைக்கு ஐயா ஆண்டவனை அத்து மீறி வம்புழுத்தாரோ, நான் தான் கடவுளுடைய அவதாரம், பரமாத்மாவுடைய ப்ராடக்ட்டு அப்படின்னு என்னைக்கு பேச ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே ஆண்டவே முடிவு பண்ணிட்டான், ஐயா மோடியோட சாப்டரை இத்தோட நம்ம ஊத்தி மூடிடணுன்ட்டு. பத்து வருஷமா ஐயா மோடி கையில நல்ல ஒரு கம்பியை பல்லுக்க காய்ச்சி எதிர்த்தாப்புல எவன்லாம் எதிர்த்தானோ அத்தனை பேரை இழுத்து போட்டு முதுகுல நல்லா வரண்டி விளையாண்டுக்கிட்டு இருந்தாப்புல, பயங்கரமா இஷ்டத்துக்கு விளையாடினார். இன்னைக்கு ஆண்டவன் அவர் கையில இருந்த அந்த கம்பிய அப்படியே புடுங்கி ஆப்போசிட்ல இருக்கவங்க கையில கொடுத்துட்டாங்க. அவர் டைம் முடிஞ்சு போச்சு, இனிமே உங்க டைம் தான்ப்பா, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் ஐயாவை. இப்ப அவன் ஐயா முதுகுல ரங்கோலி கோலம் போட்டு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. ஐயாவுக்கு எது ரொம்ப வருத்தம்னா, ஆப்போசிட்ல இருக்கிறவன் அடிக்கிறது கூட ஐயாவுக்கு அவ்வளவா வலிக்கல. அவர் கூடயே இத்தனை நாளா இருக்காரு பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் சேர்ந்து ஐயாவை ஆழமா நோண்டி பார்க்குறாங்களா அந்த கம்பியில், அதுதான் ஐயாவுக்கு வலிக்குது. என் கூடவே இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் என்கிட்டயே கற்றுக்கிட்டு கடைசியில இப்ப என்கிட்டயே அதை காட்டவே ஆரம்பிச்சுட்டாங்களே, அதை தாப்பா என்னால் தாங்க முடியல. அப்படி ஐயா கிட்ட யாரு அந்த வேலையை ஐயா செய்யற வேலை அதே வேலையை யாரு ஐயா கிட்ட காமிக்கிறா பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோப்பே. nda கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி இரும்பு கோட்டை மாதிரி இருந்துச்சு. எவனாலையும் உள்ள அசைக்கவே முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கா தப்பா இருந்தாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கரும்பு காட்டுக்குள்ள யானை புகுந்த மாதிரி ஆயிடுச்சு. எது எங்க இருக்குன்னே தெரியல, இருக்கானே தெரியல. இப்போ பாஜக பயங்கரமா அடி வாங்கினதுக்கு முக்கியமான ஒரு காரணம் யூபியில அவங்க அவ்வளவு தூரம் இழந்தது. அந்த எண்பதுல ஏற்கனவே இருந்த மாதிரி ஒரு அறுபத்தி நாலு வந்திருந்தா அவங்க எவ்வளவு கம்பீரமா இருந்திருப்பாங்க தெரியுமா? யாருக்கிட்டையும் போய் குனிய வேண்டிய ஒரு காரணமே இருந்திருக்காது அப்படின்னு ஊப்பியை மட்டுமே டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா மகாராஷ்டிரால நாற்பத்தி எட்டு தொகுதியில இதுக்கு முன்னாடி நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ஜெயிச்சிருந்தாங்க. ஆனா இப்ப பதினெட்டு தான் அவங்களால பிடிக்கவே முடிஞ்சிருந்துச்சு. அவங்க அங்க வாங்கினாட்டி சரியான அடி. ஒருவேளை இதுக்கு, ஏன்னா இப்ப இந்த இருபத்தாறு தானே nda வும் இவர் nda ல வந்து சந்திரபாபுவையும் நிதிஷையும் நம்பி உட்கார்ந்து வந்திருக்காங்க. இந்த இருபத்தாறு மட்டும் அவங்க கையில பிடிச்சிருந்தாங்க, அவங்கள யாராலையும் அசைச்சிருக்க முடியாது. ஒரு வகையில மகாராஷ்டிரா, அதாவது ஊப்பி வந்து ஓரமா அடிச்சிச்சுன்னா மகாராஷ்டிரா மண்டையில ஓங்கி நறுக்குன்னு கொட்டி இருக்கு. அது புடைக்கல, மண்டை மேல முளைச்சு நின்றுருக்கு. அந்த அளவுக்கு அடி வாங்கின இடம் தான் மகாராஷ்டிரா. இப்ப மகாராஷ்டிரால தேர்தல் வரப்போகுது. இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் யாரு ஆட்சியா இப்ப அங்க இருக்கிறது பாஜகவுடைய ஆட்சி. பாஜகவோட ஆட்சியில அந்த ஆட்சி அவங்க எப்படி பிடிச்சாங்கன்னு தெரியும். சிவசேனான்னு சொல்லிக்கிட்டு, நாங்க தான் சிவசேனான்னு சொல்லிக்கிட்டு தனியா பிரிஞ்சுக்கிட்டு வந்த eknath shinde. இந்த பக்கம் பாஜக பிரியாத ஒரு கட்சி, இன்னமும் மகாராஷ்டிரால பிரியாத ஒரு கட்சி பாஜக. அதுக்கு devendra fadnavis உள்ள இருக்கார். இந்த பக்கம் வந்துட்டோம்னா தேசியவாத காங்கிரஸ் ஐயா Ajit Pawar, Sharad Pawar பிரிஞ்சு வந்தார் இல்லையா? இது ஒண்ணு பிரிஞ்சு வர்றது அஜித் பவாருக்கு முதல் முறையெல்லாம் கிடையாது. அவர் ஏகோ இதுக்கு முன்னாடியே போயிருக்காரு, வந்திருக்காரு, போயிருக்காரு, வந்திருக்காரு. அவர் வந்து இதை வந்து ஒரு ஜாலியா ஒரு என்ன சொல்ல, நம்மளாம் காலையில இருந்து சொன்ன வாக்கிங் போயிட்டு வருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவர் எப்போ அவர் நினைச்சா அங்கே இருப்பாரு, இல்லை அப்படின்னா அந்த பக்கம் இப்பயுமே அவர் அந்த பக்கம் போயிடுவார். ஏன்னா அவர் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கார், மற்றவங்களும் ஆல்ரெடி அங்கே போயிட்டாங்கன்னு வைங்கள. இந்த மாதிரி மூணு பேரையும் வச்சு அவங்க ஒரு ஆட்சி ஒரு மாதிரி மகாராஷ்டிரால நடத்திட்டு வர்றாங்க. இப்போ மறுபடியும் எலெக்ஷன் வரப்போது. இந்த நேரத்தில் அவங்க மட்டும் மகாராஷ்டிரால ஆட்சியை இழந்துட்டாங்க. மகாராஷ்டிரா வந்து ஒரு மெயின் ஹப் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவோட ஃபினான்சியல் கேபிட்டல்னு சொல்லலாம். ஏன்னா மும்பையில தான் பல இடங்கள் அங்கே உட்கார்ந்துருக்கு. மகாராஷ்டிரா மட்டும் அவங்க இழந்துட்டாங்க, மொத்த மான மரியாதையும் அது ஒத்த ஸ்டேட்டு வாங்கிட்டு போயிடும். அதுக்கப்புறம் அவங்களால மூஞ்சி தலை நிமிந்து எங்கேயுமே போய் நின்று பேசவே முடியாது. ஸோ அங்கே இப்போ நம்ம எலெக்ஷனை எப்படி எதிர்கொள்ளலாம்? இப்போ பிரசண்டா இருக்கிற eknath shinde ஐயா முதலமைச்சர் மறுபடியும் நம்ம ஜெயிக்கிறோம் ஜெயிக்கல அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, ஆனா ஜெயிச்சா நான் தான் முதலமைச்சர், சுட்டா தலை எனக்கும்பாங்க இல்லை, அந்த மாதிரி ஜெயிச்சா நான் தான் முதலமைச்சர், அதுக்கு ஓகேன்னா சொல்லுங்க. eknath shinde முதலமைச்சர் ஆக்கணுன்ற அவசியம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா மொத்தம் இருக்கிறது இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதி. அந்த இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதியில நூத்தி இருபத்தாறு தொகுதி அவங்க நிக்கிறதா பேசி முடிவே பண்ணிட்டாங்க. யார் யாரு எங்கெங்கே யார் யாருக்கு பொறுப்பு அத்தனை பேரையும் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் Ajit Pawar என்ன கேட்கிறாரு, நமக்கு இதை விட்டு Ajit Pawar ஏற்கனவே எப்பேற்பட்ட ஆளுன்றதுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அவங்க கொடுத்தது பன்னெண்டு இடமோ பதிமூணு இடமோ கொடுத்தாங்க, பதினஞ்சுன்னு நினைக்கிறேன் மகாராஷ்டிரால எம்பி தொகுதிக்கு. அதுல ஐயா ஜெயிச்சது ஒன்னே ஒண்ணு. அவர் ஒரே ஒரு தொகுதியில லோக்சபால வச்சிருக்காரு, இன்னொரு எம்பியை ராஜ்யசபால வச்சிருக்காரு. ரெண்டு எம்பியை வச்சுட்டு எனக்கு கேபினெட் பதவி கொடுறான்னார்.
நல்லா தெரிஞ்சுங்க, ரெண்டு எம்பியை வச்சு கேபினெட் பதவி, அதாவது பதினஞ்சு தொகுதி அப்படின்னு கணக்கு போட்டோம்னா ஒரு எம்பி தொகுதி இன்ட்டு ஆறு சட்டமன்ற தொகுதி, பதினஞ்சு இன்ட்டு ஆறு தொண்ணூறு சட்டமன்ற தொகுதி. அந்த கணக்கு தான். தொண்ணூறு சட்டமன்ற தொகுதியில் அவர் கிட்டத்தட்ட ஆறு சட்டமன்ற தொகுதி ஜெயிச்சிருக்காரு. அப்படித்தான் கணக்கு. இன்னைக்கு அவர் என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு நூறு தொகுதி கொடு, அவுட் ஆஃப் டூ எயிட்டி எயிட்ல நூறு தொகுதி கொடு எனக்கு அப்படின்னு இவர் கேட்கிறார் Ajit Pawar. ஒரு பக்கம் eknath shinde எனக்கு இவ்வளவு தொகுதி வேணும், முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான், அதை முடிவு பண்ணினா நம்ம அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலான்ட்டாரு. இன்னொரு இடத்துல Ajit Pawar எனக்கு நூறு தொகுதி வேணும், இருந்தால் நான் உன் கூட்டணியில் ஓடியாரு, அதுக்கப்புறம் வந்து நம்ம எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கொண்ட ஒரு ரேஞ்சுக்கு அவர். ஆனால் இவங்க என்ன கால்குலேஷன் கொடுக்குறாங்கன்னா, சரிப்பா நீ நூறு தொகுதி கேட்குறிய, எதோட அடிப்படையில் எனக்கு கேட்குற? நூறு தொகுதி நீ கேட்குற, சரி, அதான் இப்போ உனக்கு பதினஞ்சு தொகுதி கொடுத்தோம், பதினஞ்சு தொகுதியில் நீ எத்தனை தொகுதி ஜெயிச்ச? ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஜெயிச்ச, அதுல வெறும் ஆறு சட்டமன்ற தொகுதி தான். உன் கெப்பாசிட்டி தெரிஞ்சுதான் நீ என்கிட்ட கேட்குறியா, இல்லை சும்மா ஒருத்தைய மாட்டிக்கிட்டான் இல்லை கேட்டு வைப்போம் என்னப்ப கொடுத்துதான் பார்க்கட்டுமே அப்படின்றதுக்காக சும்மா பாலை போட்டு பார்க்குறியா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க ஆரம்பிச்சா. இப்போ இங்க இந்த தொகுதியை டிசைட் பண்ண இன்னும் அவங்களுக்கு முடிவு சொல்லலை. நூறு தொகுதியில இவ்வளவு தாரேன், அஞ்சு தாரேன், பத்து தாரேன், ரெண்டு தாரேன் அப்படின்ற கணக்கெல்லாம் அவங்க எதுவும் சொல்லலை. பதிலுக்கு அவங்க பேசி முடிவு பண்றதுக்காக இங்க வந்திருக்காங்க. பாசக எத்தனை தொகுதியில போட்டி போடலாம் ஒரு பேச்சுக்கு, அப்படி போட்டி போடுறதுக்கு டிஸ்கஸ் பண்றதுக்காக கீழே இறங்கி வந்தது யார் தெரியுமா? நியாயமா பார்த்தா இங்க இருக்கிற நாக்பூர் ஆளதான் அவங்க உள்ள அமைச்சிருக்கணும். ஏன்னா நாக்பூர் வந்து மகாராஷ்டிரால இருக்கு, அது அவங்களோட கோட்டை. அங்கனுக்குள்ள இருக்கிற நாக்பூரோட புத்திரர் ஐயா இவர் நம்ம முன்னாள் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர் வந்திருக்கலாம், அவர் வரல, நிதின் கட்கரி. இந்த பக்கம் இவர் பியூஷ் கோயல் அவரையும் அமைச்சிருக்கலாம், அவரையும் அனுப்பல. அதுக்கு பதிலாக அஸ்வின் வைஷ்ணவையும் பூபேந்திர யாதவையும் அமைச்சிருக்காங்க. அவங்க எதுக்காக முதல்ல இந்த இடத்துல உள்ள இவங்களோட அந்த அரசியலை பாருங்க, எதுக்காக ஏற்கனவே ஆர்எஸ்எஸ்க்கு அவங்களுக்கு ஏகப்பட்ட சண்டை, அதனால இல்லை ஓப்பனாகவே இறங்கி அடிச்சுட்டாங்கன்னு வைங்களேன். மோகன் பகவத்தெல்லாம் நீ எல்லாம் கடவுள் அவதாரமா கன்றாவி இதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு தலையெழுத்து பாரு அப்படின்ற மாதிரியே அவர் ஒரு பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டாரு. அவங்களுக்கு கீழே இருக்க ஆர்எஸ்எஸ் அத்தனை பேரும் எவ்வளவுக்கு இஷ்டத்துக்கு அவரை போட்டு துவைக்க முடியுமோ கிழிக்க முடியுமோ கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. இப்ப ஆர்எஸ்எஸ் அவங்க ஒருவேளை அங்க உள்ள அனுப்புனா இது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடும், எதுவும் செய்ய முடியாது. ஏற்கனவே devendra fadnavis இருக்கார்ல, மகாராஷ்டிராவில் இவ்வளவு பெரிய ஒரு தோல்விக்கு நான் தான் காரணம், மனப்பூர்வமா அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிட்டு என் பதவியை விலகுறேன், துணை முதல்வர் devendra fadnavis நான் பதவி விலகுறேன்.
பதவி விலகுறேன்னு சொல்லிட்டா நியாயமா இதுக்கெல்லாம் வந்து அப்ரோச் பண்ணி ஓகேன்னு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒப்புதலை கொடுத்துருவாங்க. ஆனா இதை ஏற்கலை எங்கேயுமே. எதுக்காக ஏற்கல? devendra fadnavis மேல அவங்களுக்கு ஒன்றும் அவ்வளவு தீராத காதல்லாம் கிடையாது. ஒருவேளை அவரை இந்த இடத்துல நிப்பாட்டிட்டா அடுத்த போட்டியை நமக்கு அங்கே வேற யாராச்சும் இவரை உள்ள நுழைப்பாங்களோ. ஏன்னா devendra fadnavis proper R S S வளர்ப்பு, ப்ராப்பர் ஆர்எஸ்எஸ் வளர்ப்பு. அவருக்குமே துணை முதல்வராக இருக்கிறதுல விருப்பமே இல்லை. இப்ப கலைச்சிட்டு எலெக்ஷன்ல அடுத்து நான் தனியாவே நிற்கிறேன், என்னை முதல்வர் வேட்பாளராக அறிவிங்க அப்படின்னு அவர் சொன்னாலும் சொல்லலாம். ஒருவேளை இல்லை அப்படின்னா எலெக்ஷன்ல நல்லா போட்டி போட்டு பெர்ஃபார்மன்ஸை காமிச்சிட்டு எனக்கு முதல்வர் வேணாம், பிரதமர் வேட்பாளர் அங்கே காலியாக போதில்ல, வாங்க அங்கே போவோம். ஒருவேளை அப்படி ஏதாவது வந்துட்டாருன்னா என்ன பண்றதுன்றதுனால தான் அதை அவங்களுக்குள்ளேயே சுருக்கி அடக்கி கோழியை கவுத்த மாதிரி கூடையை போட்டு கவுத்து வச்சிருக்காங்க. அது மகாராஷ்டிரா விட்டு வெளியில வராம பாத்துக்கோங்க, அது உங்க பொறுப்பு. இப்ப புரியுதா ஏன் இவங்க ரெண்டு பேரையும் அஸ்வின் வைஷ்ணவையும் பூபேந்திர யாதவையும் எதுக்கு மகாராஷ்டிராக்குள்ள அனுப்புனாங்கன்ட்டு? இப்ப இவரை நிதின் கட்கரையும் பியூஷ் கோயலையும் அனுப்பாம ஒருவேளை அனுப்பியிருந்தா இங்க பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். ஐயாவுக்கு ஆப்போசிட்டா எதுவும் அவங்க எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நல்லா பார்த்துங்க. நம்மளாம் நினைச்சிட்டு இருக்க ஏனோ தானோன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு யாரை இதனை இவனால் இவன்கள் செய்து முடிப்பான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரிதான் யார் யாரை எந்தெந்த வேலைக்கு எந்தெந்த இடத்துக்கு அனுப்பணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஸோ devendra fadnavis மகாராஷ்டிராவுக்குள்ளேயே ஆளை லாக் பண்ணி அரெஸ்ட் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அவரை அதை தாண்டி வெளியில வர முடியாத அளவுக்கு. இப்போ அவங்க ரெண்டு பேர் வந்து எவ்வளவு தூரம் போட்டி போடலாம் அப்படின்னு உள்ள டிஸ்கஸ் பண்ணா ஒன் ஃபிஃப்டி சீட்ஸுக்கு இவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவுட் ஆஃப் டூ எயிட்டி எயிட்டுக்கு நூற்றி இருபத்தாறு அவங்க, நூற்றம்பது இவங்க, இரநூத்தி எழுபத்தாறு, பேலன்ஸு வெறும் பன்னெண்டு சீட்டு. இந்த பன்னெண்டு சீட்டு இப்போ என்ன மேட்ருனா, அஜித் பவாருக்கு பன்னெண்டு சீட்டு வேணும்னா நீ தொகுதி நீ ஜெயிச்ச அந்த ஒரு தொகுதிக்கு பதிலாக ரெண்டு தொகுதியா நாடாளுமன்ற தொகுதியா உனக்கு கொடுத்துருக்கேன், சந்தோஷமா வாங்கிட்டு போ. வாங்குறது நான் வாங்கு, வாங்காட்டி எந்திரிச்சு கிளம்பு. அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இது வந்து டிஸ்கஷனுக்கே போகிறேன். நான் நூற்றம்பது, அங்கே நூற்றி இருபத்தாறு. ஒரு வேளை அதிகபட்சம் போடுறது அங்கே ஒரு அஞ்சு குறையும், இங்கே ஒரு அஞ்சு குறையும், அவ்வளவுதான். அதுக்கு மேலெல்லாம் குறையிறதுக்கு வேலையில் அதிகபட்சம் போனால் இவருக்கு அஜித் பவாருக்கு ஒரு இருபத்தஞ்சு சீட்டு வந்தால் பெரிய விஷயம். நூறு எங்கே இருக்கு, இருபத்தஞ்சு எங்கே இருக்கு? ஏற்கனவே Ajit Pawar தோத்தோன்னே Sharad Pawar அந்த பக்கம், Sharad Pawar அஜித் பவாரோட அதை இங்கே ஒன்றுனா இங்கே ஆறு, எப்படி ஆட்சியில இல்லாத ஆளு ஆறு. அப்படி இருக்கப்ப அவ அவர் சைடு அத்தனை பேரும் போயிட்டு ஐயா தெரியாத்தனமா சின்ன பையன் பேச்சை கேட்டு அந்த பக்கம் போயிட்டு என்னை பெரிய மனசு பண்ணி இந்த பெரிய மனுஷன் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாரும் ஆல்ரெடி தாவிட்டாங்க. Ajit Pawar திரும்பி பார்த்தா Ajit Pawar மட்டும் தான் இருக்காப்புல. இப்போ Ajit Pawar வந்து மறுபடியும் அங்கே போய் சேரலாமா அப்படின்ற ஒரு யோசனையில உட்கார்ந்துருக்க. அதுக்கு முன்னாடியே ஆர்எஸ்எஸ் அஜித் பவாரை நீ உள்ள விட்டதான் மகாராஷ்டிரால நீ பண்ண பெரிய தப்பு. அது வராம இருந்து அது இருந்து எதுவும் பிரயோஜனமும் இல்லை, அது இல்லாம இருந்தாலும் எதுவும் நட்டமும் இல்லை. தேவையில்லாம அதைத்தான் நீ கிட்ட சேர்த்துக்கிட்டு ஒட்டு மொத்தமா ஒன்னைய நீனே கீழே உனக்கு உனக்கு வச்சுக்கிட்ட உனக்கு நீனே வெட்டிக்கிட்ட சவக்குழி அது.
அதனால Ajit Pawar அணி வச்சு, ஏன்னா ஆர்எஸ்எஸ் அவ்வளவு தூரம் நிக்குது. ஆனா இதுக்கு முன்னாடி பாஜகவா உண்மையிலே பயங்கரமா வந்து சேஃப் கார்ட் பண்ணது. இந்த கொரில்லா குட்டியை தூக்கிட்டு, குரங்கு குட்டியை தூக்கிட்டு போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாஜக கெட்டியா பிடிச்சிருந்தது ஆர்எஸ்எஸ். ஒரே நல்ல ஒரு இந்த கரண்ட் கம்பி வேலியெல்லாம் போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி சுத்தி அரணா இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன ஆச்சு, அவங்க என்னைக்கு அதை மதிக்கலையோ அவங்க எதுக்கு நம்ம இவனை பாதுகாப்பணும், கரண்டை கட் பண்ணி விட்டு வேலியை விளக்கி விட்டுருவோம், எவன் வேணாலும் இஷ்டத்துக்கு வந்து ஏறி மிதிச்சுட்டு போகட்டும் அப்படின்ற ஒரு நினைப்புல தான் விட்டுருக்காங்க. இப்ப ஆர்எஸ்எஸோட நினைப்பை மகாராஷ்டிரால பாஜக மண்ணை கவ்வணும், கவ்வுனாத்தான் அவங்களுக்கு நாம இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம பவர் என்னன்றது அவங்களுக்கு தெரியணும். அதனால எதுவும் செய்யாம இருந்து இரு வேடிக்கை பார்க்கறதுக்கு ஆர்எஸ்எஸ் தயாரா இருக்குது. அவங்க செய்யறதுக்கு ரெடியா தான் இருக்கிறாங்க. என்ன வேணுமோ நடக்கட்டும். ஒருவேளை இவங்களே வந்து கேட்டு உதவி செய்யுங்கன்னு சொன்னாலும் இன்னைக்கு ஓரமா நின்று வேடிக்கை பார்க்குற ஒரு மனநிலைமையில தான் ஆர்எஸ்எஸ் உட்கார்ந்துருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் மீறி எங்களுக்கு எவனும் தேவையில்லை, ஆர்எஸ்எஸ்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது, அதெல்லாம் செத்து போன ஒரு இயக்கம், சத்து இல்லாத ஒரு இயக்கம் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனா ஓரளவுக்கு அவங்களுக்கு இது வரைக்கும், ஏன்னா இந்த கட்சி எந்த அளவுக்கு வரவி கிடக்கோ அதே அளவுக்கு ஆர்எஸ்எஸ் வரவி கிடக்கு, அதுதான் அதோட பலமே, அதுதான் பலம். இன்னைக்கு அவங்க யாரு நம்மளை ஏத்துக்கிட்டு நம்மளோட, அதாவது ஆர்எஸ்எஸ் ஓட கோட்பாடு என்ன தெரியுமா, பாஜ நினைச்சிருக்காங்க பாஜகவோட ஒரு விங்கு ஆர்எஸ்எஸ். ஆனா ஆர்எஸ்எஸ் ஓட பொலிட்டிக்கல் விங்கு தான் பாஜகன்னு புரிய வைக்கிறதுக்கு அவங்க எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்கும், ஐயா மோடி இதையெல்லாம் வந்து எப்படி சமாளிக்க போறாரு, இறங்குவாரா? ஒருவேளை உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த மகாராஷ்டிரால இருக்கிற வரைக்கும் ஓகே, ஒருவேளை ஆளுகிற அந்த ஒரு கட்சி இல்ல eknath shinde மறுபடியும் அவங்க ஒத்துக்க வைப்பாங்களா, இல்ல அதுக்கு devendra fadnavis ஒத்துக்குவாரா? இப்ப ஏன் நூத்தி ஐம்பது இடத்துல போட்டி போடுற நம்ம வந்து துணை முதலமைச்சர், வெறும் நூத்தி இருபது இடத்துல போட்டி போடுற அவங்க முதலமைச்சர் கேண்டிடேட்டா சொல்லுவாங்களா? ஆனா அப்படி சொல்லாமலே எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ண முடியுமா? யாரு ரெண்டு பேரும் ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை வெறும் பாஜக மட்டுமே இருந்திருந்தா இது கூட்டணியா இருந்திருக்கலாம், ஆனா கட்சி வேற வேற இல்லையா? எம்பியில சிவராஜ் சிங் சௌகான் இருந்தாரு, அவரை இது வரைக்கும் வந்து அவரை போட்டி போட்டப்போ வந்து அவரை எலெக்ஷன்ல வந்து முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கல, ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவரை முதல்வர் வேட்பாளராக கொண்டு வரல. பட் அவரு எகைன் அந்த ஆர்எஸ்எஸ்க்கு மதிப்பு கொடுத்து பாஜகவுக்கு மதிப்பு கொடுத்தே கிடையாது. நல்ல இதுதான் இங்க இருக்கிற ப்ராப்ளமே, பாஜகவுக்கு மதிப்பு கொடுத்து. ஆனா இங்க அவர் இவர் நம்ம eknath shinde இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ எப்படி வேணாலும் இருந்திருப்போம், என்னை அனௌன்ஸ் பண்ண அனௌன்ஸ் பண்ணினா நம்ம போகலாம். இப்ப கட்டாயத்துல உட்கார்ந்துருக்காங்க, கழுத்துல கத்தியை வச்சு அறுத்துட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். வெறும் மகாராஷ்டிரால இருக்க ஒரு ஸ்டேட் எலெக்ஷனை பாக்குறதுக்கு அவங்களை மண்டக்குள்ள இருந்து கொப்பளமா வெடிச்சு அப்படியே தெறிக்குது எல்லா இடமும். என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சிருக்காங்க. பட் எதுவா இருந்தாலும் கடைசியில இவங்க சமாளிச்சிருவாங்கன்னு வைங்களேன். ஆனா இந்த சமாளிபிகேஷன் இங்க சவுத்துல அடிபடும். அங்க இருக்கிறவங்க அதே புத்தியோட தானே உட்கார்ந்துருப்பாங்க. இங்க இருக்கிறவங்களை விட அங்க இருக்கிறவங்களுக்கு உங்களை பத்தி நல்லா தெரியுமா, நீங்க என்னென்ன பண்ணுவீங்க என்னென்ன செய்வீங்கன்ட்டு. அதெல்லாம் அங்க எடுபடுமா, எல்லாத்துக்கும் ஓகேயா இருக்குமா, பார்க்கத்தான் வேணும். ஐயா மோடி இப்பதான் அவரோட அந்த அரசியல் அந்த இதுக்குள்ள போறார். மேசும்பாங்க இல்ல, அதை எதுக்குள்ளே பூந்து எதுக்குள்ளே வெளில வருதுன்னு தெரியாத ஒரு கட்டமாக உள்ளே போவோம்ல, அந்த கட்டத்துக்குள்ளே இப்போ தான் இருக்கார் ஐயா. தப்பிச்சு வெளில வருவாரா இல்லை உள்ளேயே தங்கிடுவாரா? போக போக பார்ப்போம். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.